முதல் முறையாக விமானம் தாமதமாக புறப்பட்டதற்கு பாராட்டப்படும் ஏர் இந்தியா தொடர்பான ஒரு பரபரப்பு தகவல் ஒன்றை இன்று பார்ப்போம். விமானம் தாமதமாக புறப்பட்டதற்கும் பாராட்டா? வாருங்கள். ஏர் இந்தியாவுக்கு கடந்த சில நாட்களாக ட்விட்டரில் பாராட்டு மழையாக கொட்டுகின்றது. பொதுவாக விமானம் வர தாமதமாகி விட்டது, விமானத்தில் சர்வீஸ் சரியில்லை என்றெல்லாம் ட்விட்டரில் விமான சேவை நிறுவனங்களை கலாய்த்து வருவார்கள். ஆனால் முதல் முறையாக விமானம் தாமதமாக புறப்பட்டதற்கும் அனைவரும் பாராட்டு தெரிவிக்கின்றனர் ஏர் இந்தியா நிறுவனத்தினருக்கு. கடந்த மாதம் முப்பத்தி ஓராம் திகதி அதிகாலை டெல்லியிலிருந்து மும்பைக்கு ஏர் இந்தியா விமானம் புறப்பட தயாராக இருந்தது. ஆனால் விமானம் குறிப்பிட்ட நேரத்தில் புறப்படவில்லை. பயணிகளுக்கு ஒன்றும் புரியவில்லை. ஒரு வயது முதிர்ந்த பெண் பயணி தன் பையை விமான நிலையத்தின் செக்யூரிட்டி ரூமில் தவறவிட்டிருக்கின்றார். அந்த பையில் தன் பாஸ்போர்ட்டையும் பிற அடையாள அட்டையையும் வைத்திருக்கின்றார். இந்த விஷயம் விமானிகளுக்கு தெரிய வந்தது. விமானத்தை நிறுத்தி வைத்துள்ளனர். விமான நிலைய பாதுகாப்பு அதிகாரிகள் அந்த பெண்ணின் கைப்பையை தேடி கண்டுபிடித்து கொண்டு வந்து கொடுத்திருக்கின்றனர். இதையடுத்து விமானம் புறப்பட்டுள்ளது. அந்த விமானத்தில் மூத்த பத்திரிகையாளர் ஒருவரும் பயணித்திருக்கின்றார். அந்த நடந்தவற்றை ட்விட்டரில் பகிர ஏர் இந்தியா விமானத்துக்கு பாராட்டுக்கள் குவிந்த வண்ணமே இருக்கின்றன. இன்று நாங்கள் பார்த்த விடயம், முதல் முறையாக விமானம் தாமதமாக புறப்பட்டதற்கும் பாராட்டு தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது ஏர் இந்தியா விமான நிறுவனத்துக்கு.